Manali மாத்தூரில் பெண்களை போற்றும் விதமாக உலக மகளிர் தின விழாவை கொண்டாடிய நடைபயிற்சி நல சங்கத்தினர். தினமும் நடைபயிற்சியில் ஈடுபட்டு வரும் 70 வயது மூதாட்டியை அழைத்து வந்து சிம்மாசனத்தில் உட்கார வைத்து கிரீடம் அணிவித்தும் மாலை அணிவித்தும் ஊக்கங்காட்டி மகிழ்ச்சியில் தழைக்க வைத்து, அதே போன்று பரதநாட்டியத்தில் சிறந்து விளங்கியவர்கள், சிலம்பாட்டத்தில் சிறந்து விளங்கிய வீராங்கனைகளை, கிக் பாக்ஸிங் தங்கம் வென்ற பள்ளி மாணவிகளுக்கு 5000 ரூபாய் நிதி உதவி வழங்கியும், பெண் ஆளுமையில் சிறந்து விளங்கிய பெண்களை குறித்து பாராட்டியும், விளையாட்டு வீராங்கனைகளை மற்றும் பெண் துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்டவர்களை அழைத்து வந்து சிம்மாசனத்தில் அமர வைத்து கௌரவப்படுத்தி உலக மகளிர் தினத்தை கொண்டாடினர். பின்னர் அனைவரும் ஒன்றிணைந்து பெண்களை முன்னிறுத்தி உலக மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் கேக் வெட்டி பரிமாறி மகிழ்ச்சி வெள்ளத்தில் திகைத்தனர். மேலும் இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி பெண்களை போற்றினால் வரும் காலங்களில் பெண்கள் போற்றப்படுவார்கள், பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல என்றும், மேலும் அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்குவார்கள் எனவும் தெரிவித்தனர்.